நம்ம தோழர் அதர்வ மனோஜ் அவர்களை இந்த சங்கி சைமனோட அல்லக்கைகள் ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணுறாங்க போல இருக்குது. யூடியூப்ல வீடியோ போட்டு, அதர்வ மனோஜ் எங்கள் அண்ணன் சீமானையே நீ வந்து அசிங்கப்படுத்துறியா, உன்னை சும்மா விடமாட்டோம், காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்க போகிறோம், உன்னை என்ன வேணாலும் பண்ணிவிடுவோம் அப்படின்னு மிரட்டுற மாதிரி வீடியோக்கள்லாம் யாரோ சில கோமாளி பயலுக போட்டிருக்கதா எனக்கு தகவல் கிடைச்சிது. இந்த சங்கி சைமனையும் அவனுடைய அல்ல கையில் தான் போட்டு இன்னைக்கு அல்லையிலே மிதி மிதின்னு மிதிக்க போகிறோம். நான் உங்கள் மணியமுதன், இது உங்கள் Karunchattai Padai Media. வாங்க காணொலிக்கு போயிடலாம். இந்த ஆர்எஸ்எஸ்ஸின் அடிமை நாய் சங்கி சைமன் ஆர்எஸ்எஸ் போடுகிற எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு அந்த எலும்பு துண்டு எப்பவுமே கிடைக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக ஆர்எஸ்எஸ் மேடையில் பாரதியை புகழ போறேன் அப்படின்னு சொல்லி பாரதி மேடையில பெரியாரை கொச்சைப்படுத்தி பேசினான். அந்த நிகழ்ச்சியில பெரியாரை பத்தி பேச வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ஆனா என் பாட்டன் பாரதி யார் தெரியுமா, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, அவர் வந்து உழைச்சவர், பெரியார் என்ன கிழிச்சார் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தான். அதை தொடர்ந்து நிறைய எதிர்வினைகள் வந்துச்சு. அதற்கு பின்னால இவங்க என்ன பண்றாங்க, திட்டமிட்டு ஒரு கருத்தரங்கம் போடுறாங்க. சமத்துவ பாட்டன் பாரதி, சாதி வெறியர் பெரியார்னு போடுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட பிறவிகளை எங்கேயாவது நீங்க பார்க்க முடியுமா? தன்னுடைய வாழ்நாள் முழுக்க சாகும் தருவாய் வரைக்கும் இந்த மண்ணில் எல்லாரும் சமமா இருக்கணும், இங்க ஜாதி இருக்கக்கூடாது, சூத்திர பட்டத்தோட யார் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சாகும் தருவாய் வரைக்கும் களத்திரன்னு போராடியவர் பெரியார். இந்த பாரதி அப்படிங்கிற நபர் வந்து அவர் பாட்டு பாடியிருக்காரு, பாட்டுல மட்டும் சாதியை ஒழிப்போன்னு பாடியிருக்காரு. ரெண்டையும் ஒப்பிட்டு இவர் தான் எங்க முப்பாட்டன், இவர் தான் எங்க பெரும்பாட்டன், பெரியார் என்ன கிழிச்சாரு அப்படின்லாம் பேசினாங்க. அதை தாண்டி இஸ்லாமிய பெண்களை இஸ்லாமிய ஆண்களை உட்கார வச்சு அவர்களை வச்சு பெரியாரை கொச்சைப்படுத்தும் விதமாக இழிவுபடுத்தும் விதமாக ரொம்ப கேவலமான முறையில பேசியிருந்தாங்க. இவங்க பேசிய எல்லாத்துக்குமே நம்மகிட்ட பதில் இருக்கு. இன்னொன்று, இவங்க பேசின எதுவுமே கொஞ்சம் கூட அறிவுக்கு பொருந்தாத விஷயம். இது எல்லாருமே அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அப்ப இதற்கு எதிர்வினையாக நம்ம தோழர் அதர்வம் மனோஜ், தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் மாணவரணி அமைப்பாளர் இருக்காரு. அவர் உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், நம்முடைய தோழர். அவர் ஒரு கருத்தரங்கத்தை ஏற்பாடு செஞ்சார். அப்போ கூட என்ன அழைச்சார், தோழர் வாங்கன்னு சொல்லியிருந்தாரு. அந்த நேரத்தில் என்னால் இருபத்தி ஆறாம் தேதி நான் எங்களுடைய வீட்டில் எங்கள் பாப்பாவுக்கு பிறந்த நாள், அதனால் நான் இங்கே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. அதுக்கு ரெண்டு நாளுக்கு அதுக்கு முதல் நாள் தான் இருபத்தி நாலாம் தேதி நம்முடைய இயக்கத்தின் மாநாடு வச்சிருந்தோம். இதன் காரணமாக என்னால் அந்த கூட்டத்துக்கு போக முடியல. நான் போகாட்டம் அங்கே ரொம்ப சிறப்பான பேச்சு, நிறைய தோழர்கள் சீமானை போட்டு பொல பொலன்னு பொலந்தாங்க. அத்தனை பேருடைய வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் சோசியல் மீடியாவில் தெரிக்க விட்றாப்புல. அப்படி ஒரு தரமான செய்தியை செஞ்சுருக்காங்க. உண்மையிலே இது வரவேற்கக்கூடியது. ஏன் இதை வரவேற்கக்கூடியது? இல்லைங்க, நிறைய பேர் சொன்னாங்க, இல்லைங்க நாகரிகமாக பேசணும், பெரியார் ஸ்டைல் இப்படி பேசணும் அப்படிலாம் சில பேரோட வகுப்பு எடுக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, பெரியாரை இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்தி, அதுவும் பொய்யான செய்திகளை, பெரியார் பேசாத செய்திகளை அவதூற அப்பட்டாவ மக்கள் மத்தியில பரப்புறான். பெரியாரை வந்து இப்படிலாம் பேசிட்டா அவர் வந்து அவமானப்பட்டுருவாரு, இந்த இயக்கம் காலியாயிரும், இந்த சித்தாந்தமே இல்லாம போயிடும் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் செய்கிற வேலையை, என்ன சொல்ல போனா ஆர்எஸ்எஸ் கூட இப்படி பகிரங்கமா மேடையை போட்டு பெரியாரை கொச்சைப்படுத்தி பேசுறாங்க. அந்த வேலையை அந்த சங்கி சைமன் செஞ்சா அப்புறம் அவங்ககிட்ட போய் ஐயா சீமான் அவர்களே நீங்கள் இப்படி பேசலாமா, இப்படி பேசக்கூடாது அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்க முடியுமா? அதெல்லாம் முடியாது. அந்த தெருப்பொறுக்கி நாய் சங்கி சைமனுக்கு எந்த மொழியில் பேசினால் எப்படி பேசினால் புரியுமோ அதே மாதிரி தான் பேசணும். அதை சிறப்பாக செஞ்சிருக்காரு நம்ம தோழர் அதர்மம் மனோஜ் அவர்கள். இதை நம்ம உண்மையிலேயே பாராட்டணும், உண்மையிலேயே அதை வரவேற்கணும். அடுத்தும் இதே போல கருத்தரங்கு ஏற்பாடு பண்ண போறதா தோழர் சொல்லியிருக்காரு. நாங்களும் மதுரையில் அதுக்கான அதே போல ஒரு கருத்தரங்கு செய்யலாம்னு நாங்கள் எங்க இயக்கத்தின் சார்பாகவும் முடிவு செஞ்சிருக்கோம். இதெல்லாம் தொடர்ந்து செய்யணும். இப்போ நாம கூட திராவிடர் பெரியார் கழகம் எங்களோட இயக்கத்தின் சார்பாக இந்த சங்கி சைமனை அம்பலப்படுத்தி போஸ்ட் அடிச்சோம். நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு ஆயிரத்தி இரநூறு போஸ்ட் அடிச்சோம். அதுல வந்து கதர்னா ஏன் இதை செய்யணும்? இவன் என்ன பண்றான், இந்த பொறுக்கி பைய இவன் எதையாவது பெரியாரை பத்தி பேசுறான், திராவிட இயக்கங்களை பத்தி பேசுறான், அப்ப நம்ம அதை உட்காந்து பதில் சொல்றது இல்ல வந்து இவன் அவதூறா பேசுறான்னு போய் புகார் விடுறது, இப்படி பண்றோம். நமக்கு வந்து அவன் ஒரு வேலையை கொடுத்துட்டான். இனிமே நாம வந்து ஒரு வேலையை செய்வோம், அவன் பதில் சொல்லட்டும் சொல்லி தான் நாங்க வந்து திராவிடர் பெரியார் கழக சார்பாக போஸ்ட் அடிச்சு தமிழ்நாடு முழுக்க இந்த சங்கி சைமன் அம்பலப்படுத்தும் விதமா ஆயிரத்தி இரநூறு போஸ்ட் அடிச்சு தமிழ்நாடு முழுக்க ஒட்டணும். மொத்த சங்கி சைமனோட இந்த ஜோம்பிகளும் கதர்னாங்க, என் மேல புகார் கொடுத்தாங்க, ஆடா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டோம். இப்போ அதே மாதிரி இல்லை அதை விட சிறப்பான ஒரு தரமான சம்பவத்தை நம்ம தோழர் அதர்மம் மனோஜ் அவர் செஞ்சிருக்காரு. அதுல அவர் போட்ட அடி இருக்கு இல்லையா, தரமான அடி. இல்ல இதுல வந்து இப்படி பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாதா? ஆமா பேசக்கூடாது. இவன் இப்படி பேசுறான், அதுக்கு என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? அதுக்கு பதில் இருக்கா? பதில் இல்லை. இல்ல நீ நாகரிகம் கருதி இப்படி எல்லாம் பேசக்கூடாதான்னு கேட்டா ஆமா நாகரிகம் கருதி பேசக்கூடாதான். ஆனா உன்னை எதிரி யாரு? அவன் எவ்வளவு கீழ்த்தரமா பேசுறான், இது எத்தனை மக்கள் பாக்குறாங்க, எத்தனை பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாக்குறாங்களே, அவர்கள் மத்தியிலே இப்படியான செய்தி போய் சேருமா இல்லையா? அதுவும் ஒரு ஒரு பெண், ஒரு இஸ்லாமிய பெண்ணை வச்சு, இஸ்லாமியர்கள் நமக்கு தோழர்களா இருக்காங்க, இஸ்லாமியர்களோட நம்ம களத்துல நிக்கிறோம், அவருடைய ஒரு ஒவ்வொரு பிரச்சனைக்கு போய் நம்ம நிக்கிறோம். அப்படிப்பட்ட இஸ்லாமிய தோழர்கள் நமக்கு எதிராக நிறுத்துறாங்களே, ஒரு அந்த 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 பாப்பா பார்க்குறவங்க பரிதாபமா இருக்குது. அது அவங்க குடும்பம் ஏதோ த கடத்தல் பண்ணதாக தான் செய்தி வெளியே வந்திருக்கு. அந்த அம்மா பேசுது, அவன் இவன் டே நீ என்னடா கிழிச்ச, கிராப் கட்ட சொல்றியா, ஃபேண்ட் போட சொல்றியா? இப்போ எவ்வளோ பிற்போக்குத்தனமான கருத்தை போற போக்கில் ஆதரிக்கிறாங்க பாருங்க, பேச வைக்கிறாங்க பாருங்க. இப்ப பதிலுக்கு நாம ஏதாவது என்ன கணக்குனா, இஸ்லாமிய பெண்களை இஸ்லாமிய ஆண்களை எடுத்து பேசி நம்ம ஏதாவது பேசினா பாத்தியா இஸ்லாமியர்களுக்கு எதிராக பெரியார் இயக்கங்கள் பேசிருச்சு, பெரியாரிஸ்டுகள் பேசிட்டாங்கன்னு ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்றதுக்கான வேலை இது.
நாம எதுக்கு இஸ்லாமியர்களை பேச போறோம்? எவன் பேசுறானோ அவனுக்கு பதிலடி கொடுக்க போறோம். அப்படி ஒரு கருத்தரங்கா தான் இந்த நம்ம தோழோட கருத்தரங்கம் அமைஞ்சது. இதுல பாத்தீங்கன்னா சில தெருப்பொறுக்கி பயில சல்லி பயில இருக்காங்களாம். அவன் என்ன பண்றாங்க, சி அவரு நம்ம மனோஜோட ஃபோன் நம்பர் எப்படி எடுத்து அவருக்கு ஒரு நூறு பேர், ஏன்னா அவங்களுக்கு தான் வேலை வெட்டி இருக்காதுல்ல, வேலைக்கு போக மாட்டாங்கல்ல, இதே வேலை தான். ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இதை வந்து பாரு எங்கள் அண்ணனை பற்றி பேசிட்டே ஆச்சு பூஜன் வாங்க போல இருக்கு. மனோஜ் எல்லாம் கண்டுக்கவே இல்லை போல இருக்கு, அவரே லைவ் போட்டு பேசியிருந்தாப்புல. அதெல்லாம் நான் பார்க்க கூட இல்லைங்க அப்படின்னு பேசியிருந்தாப்புல. இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க, யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு, டேய் என்ன நினைச்சிட்டு இருக்க அதோ மனோஜ் எங்க அண்ணன் சீமானை வந்து நீ அப்படி பேசிட்டியாடே அப்படிதானே பேசுவோம், அப்படிதானே பேசுவோம். என்னடா புடுங்குவ நீ, நீ நடமாட முடியாது, நீ வர முடியாது, நீ உட்கார முடியாது, நீ தூங்க முடியாது, என்னடா புடுங்குவீங்க? சீமானா அப்படிதானே பேசுவோம். திருப்பொருக்கி சீமானை, ஆர்எஸ்எஸ் அடிமை நாய் அயோக்கியன் சீமானே அப்படிதானே பேசுவோம். இதை விட இன்னும் பேசுவோம்டா, அவங்களா முடிஞ்சதா புடுங்கடா, புடுங்கி பாருங்கடா. நாங்க யார் தெரியுமா? சீமானின் தம்பிகள் தமிழ் தேசியரே. உனக்கு தமிழ் சம்மந்தம் இல்லை, செருப்புகள் அடிச்சுடுவோம். நீ பேசுறது தமிழ் தேசியமாடா? நீ பேசுறது சங்கி தேசியம், ஒழுங்கு முறையா இருந்துக்கும். இவங்க வந்து ஆ மனோஜ் மனோஜ் மாரி புகார் கொடு, புகார் கொடு, வழக்கு எதிர்கொள்வோம், என்ன பண்ண போற? ஆனா மனோஜை நாங்கள் வந்து தொட்டுருவோம், மனோஜ் கிட்ட போயிடுவோம், வீட்டுக்கிட்ட போயிடுவோம், வாசல்கிட்ட போயிடுவோம் அப்படின்னா, ஏன் எங்களுக்கு சீமான் வீடு தெரியாதா? சீமான் வீடு வாசல்ல தான் நாங்கள் போஸ்ட் அடிச்சு ஒட்டினோம், பாலியல் குற்றவாளி சீமான்னு. வீட்டு வாசல்ல போஸ்ட் ஓட்ட தெரிஞ்சு எங்களுக்கு வீடு ஏறி போய் அவனை வாயில மிதிக்க தெரியாத எங்களுக்கு? அந்த அயோக்கிய பையில நாங்கள் செய்ய மாட்டோம். அப்படியான வன்முறை அரசு நாங்கள் விரும்பலை. ஆனா நீ அதை எங்களை நோக்கி நீ செய்யி அப்படின்னு சொன்னீன்னா, இல்லை எங்க தோழர்களை மிரட்டின, எங்க தோழர்களுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலை உருவாக்குன, எங்க தோழர்கள் கிட்ட நீ நெருங்கி போனா சீமானுக்கு மிதி விழுகும், ஒன்னையெல்லாம் விட்டுருவான். நீ யாரு? திருப்பூருக்கு பைய, உனக்கு சீமானை பத்தி என்ன தெரியும்? நேற்று தெரிஞ்சிருக்கும் உனக்கு. ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருப்ப இயக்கத்துக்கு. எங்களுக்கு சீமான ரெண்டாயிரத்தி ஆறுல தெரியும், ரெண்டாயிரத்தி ஏழுல தெரியும். உனக்கு சீமான்னா யாருன்னு தெரியறதுக்கு முன்னாலேயே, இன்னும் சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற கட்சியை சீமான் தொடங்குறதுக்கு முன்பிருந்தே சீமான் எங்களுக்கு தெரியும்டா, பொறுக்கி போயிடல. எங்க அண்ணன் சீமானை பேசிட்டாரு. ஏண்டா பெரியாரை பேசுனீங்க? பெரியாரை எவ்வளவு கொச்சைப்படுத்தி பேச முடியுமோ அவ்வளவு இழிவுபடுத்தி பேசுற, ஆபாசம் பேசுற, அநாகரிகம் பேசுற. நாங்க சீமானை பேசினா உங்களுக்கு பொத்துக்கிட்டு வருதா, பட்டுக்குதா? அப்படிதானே பேசுவோம். இனிமே பொறுக்கி பைய சீமான, திருப்பொறுக்கி பைய சீமான, அயோக்கிய பைய சீமான, இந்த வாய் விபச்சாரன் சீமான அப்படிதானே பேசுவோம். புடுங்கடா, முடிஞ்சா புடுங்கி பாடுறா. செருப்புகள்கிட்ட அடிப்போம்டா. இனிமே செருப்புகள்கிட்ட அடிப்போம் உங்களை. சீமானையும் சீமான் பேரை சொல்லிக்கிட்டு பெரியாரை இழிவுபடுத்துற அத்தனை அயோக்கிய நாய்களையும் செருப்பாலே அடிப்போம்டா. வாங்கடா பார்த்துவோம்டா. ஆ அப்படின்ட்டா வந்து பாரு, வந்து பாரு, வா.
அது ஒரு கோமாளி பேசினாங்களாம், நீங்க எத்தனை பேர் இருப்பீங்க ஊருக்கு? டே, எத்தனை பேர் இருக்குன்றது முக்கியம் இல்லை, என்ன செஞ்சிருக்கோம், இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்கோம், ஒவ்வொரு பெரியார் தொண்டரோட போராட்ட வரலாறு பாரு. நாங்க யாரும் சிறைக்கு பயந்தவங்க இல்லை, நாங்க யாரும் உயிருக்கு பயந்தவங்க இல்லை. இந்த கருப்பு சட்டையை போடும்போதே முடிவு பண்ணிட்டு தான் வந்துட்டோம், என்ன வேணாலும் நடக்கும், எதுவும் எதிர்கொள்ள அப்படின்னு தான் வந்திருக்கிறோம். ஏதோ சொல்லுவாங்கல்ல, வாய்க்கரிசி போட்டுட்டு களத்துக்கு வந்தான்னு, அது மாதிரி வாய்க்கரிசியை போட்டுட்டு களத்துக்கு வந்திருக்கோம் கருப்பு சட்டையை போட்டு. நீ சீமான் போடுற எலும்பு, சீமான் வந்து ஆர்எஸ்எஸ் போடுற எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு பெரியாரை கொச்சைப்படுத்துறான். சீமான் போடுற எலும்பு துண்டு ஆசைப்பட்டு நீ வந்து சீமானுக்கு முட்டு கொடுக்குற. எங்களுக்கு பெரியாருடைய கொள்கையை பரப்பணும். இந்த திராவிடம், இந்த திராவிடம் தான் தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதை கொண்டு வந்தது, தமிழர்களை முன்னேற செய்தது, தமிழ்நாட்டை முன்னேற செய்தது, தமிழர்களை தலை நிமிர செய்தே திராவிடம் தாண்டா, பெரியார் தாண்டா. அவருக்காக நாங்க பேசுவோம்டா. இவன் உடனே கிளம்பி வந்துட்டாங்க. மூணாம் தேதி ஒரு கூட்டம் போட்டு கிழிக்க போறாராம். யார் உண்மையான பெரியார்னு பேசுவா, நீ என்ன பேசுறீங்கன்னு தெரியாதா? யாரையாவது ஒரு நாலு தலைவர்களை கூட்டியாந்து இவர் இது பண்ணாரு, அவர் அது பண்ணாரு, பெரியார் என்ன பண்ணாருன்னு கேட்பேன். ஆனா அவர் எல்லாருமே பெரியாரோட இருந்தவங்க தான். இனி பெரியாரே அநாகரியா பேசினா நீ என்ன வார்த்தை சொல்லி பெரியாரை பேசுறியோ அதை விட பல மடங்கு பத்து மடங்கு வார்த்தை சொல்லி சீமானை பொழப்பம்டா, தெரு தெருவா போட்டு பொழப்பம்டா, மேடை போட்டு பேசுவோம்டா, தெரு தெருவா கூட்டம் போட்டு பேசுவோம்டா. நீ என்ன புடுங்க கூட புடிங்க பாரு. நாம் தமிழர் கட்சியில இருக்க அத்தனை பேர் சொல்றேன்டா, நீங்க பெரியாரை இழிவுபடுத்தணும் முடிவு பண்ணிட்டீங்களே, சீமான அந்த கட்சியை நாங்க காலி பண்ண நாங்க முடிவு பண்ணிட்டோம்டா. வாடா பார்ப்போம். நாங்க எண்ணிக்கையில குறைவா இருக்கலாம், நாங்க ஊருக்கு இருபது பேர் முப்பது பேர் இருக்கலாம், நீ லட்சம் பேர் இருக்க இல்ல, வாடா பார்ப்போம், கலந்து சந்திப்போம்டா. தோழர் அதர்மம் மனோஜ் அவர்களுக்கு நம்ம திராவிடர் பெரியார் கழகமும் கருஞ்சட்டைப்படை மீடியாவும் எப்போதும் உறுதுணையாக இருக்கும். எந்த ஒரு பெரியார் தொண்டர்களுக்கும் நம்முடைய கருஞ்சட்டைப்படையும் நம்முடைய திராவிடர் பெரியார் கழகமும் உறுதியாக துணை இருக்கும். நம்முடைய திராவிடர் பெரியார் கழகத்தில் இயக்கத்தில் இணைந்து பெரியாரிய கொள்கையை பரப்ப விரும்புகிற தொண்டர்கள் நம்முடைய இயக்கத்தில் இணைஞ்சுக்கலாம். அதற்கான வாட்ஸ்அப் என்ன நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இணைக்கிறேன். நம்முடைய இந்த கருஞ்சட்டைப்படை மீடியா சேனலை தோழர்கள் தவறாமல் subscribe பண்ணி ஆதரவு கொடுங்க. மீண்டும் சந்திப்போம்.